கண்டிப்பாக அதில் நடந்த மர்டரில் கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம்

இன்னைக்கு இன்னைக்கு செம்பியன் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த கோலையில் பார்டர் கேஸ் பொறுத்திருக்கும் முதல் கட்டு விசாரணையில எட்டு சஸ்பெக்ட்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கும் முதல் கட்டு விசாரணையில எட்டு விச சஸ்பெக்ட்ஸ்க்கு இப்போ இனிமேல் கொஞ்சம் விசாரிச்சிட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கட்ட விசாரணையில எட்டு பேர் நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம் எட்டு சஸ்பெக்ட்ஸ் பிடிச்சிருக்கோம் செக்யூர் பண்ணியிருக்கோம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும் என்ன மோட்டிவ் என்ன ரீசன் அதில் யார் யார் இன்வால்வ்டு வேற என்ன பின்னணி இருக்கு தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக தெரியப்படுத்தும் கண்டிப்பாக அதில் நடந்த மர்டரில் கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துட்டு இருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம் நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து டீம் நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டு வெறும் ஒரு நாலு மணி நேரத்துலேயே ஒரு எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம் அதனால் எக்ஸ்பிடிஷியஸ் ஆக்ஷன்

நாங்க விசாரிச்சுட்டு தகுந்தோட் கண்டிப்பா எட்டு பேர் செக்யூர் பண்ணிருக்கோம் இப்போ எட்டா பத்தா பன்னெண்டா கொஞ்சம் டைம்ல விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும் பிரதீப் பிரதீப் இது இல்ல இது இல்ல இது இல்லடா